தை 1 குண்டு மஞ்சள் பரிகாரம். இனி ஆண்டு முழுதும் அடிக்கடி தங்கம் வாங்குவீங்க. அடமானத்தில் இருக்கக்கூடிய நகை சீக்கிரம் வீடு வந்து சேரும். இது கைமேல் பலன் தரக்கூடிய ஒரு பரிகாரம். இதற்கு இந்த குண்டு மஞ்சளோட இந்த 2 பொருளை சேர்த்து வச்சிங்க அப்படின்னா போதும். வீட்டில் இருக்கக்கூடிய எளிமையான பொருட்கள் தான். இதை எப்படி செய்யறது அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். ஜனவரி 15ஆம் தேதி பார்த்தீங்கன்னா தை 1 அன்றைய தினம் வியாழக்கிழமையில வந்திருக்கு. அன்றைய தினம் தை பொங்கலாகவும் இருக்குது. அன்றைய தினம் ராவுகாலம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதியம் 1:30 to 3. யமகண்டம் காலையிலேயே வந்துடுது 6 to 7:30. குளிகை காலையில் 9 to 10:30. அன்றைய தினம் வாசப்பொங்கல் வைக்கிறவங்க காலையில் 6 மணிக்குள்ள சூரிய உதயத்துக்குள்ளே நீங்கள் சாமி கும்பிட்டுடுங்க. ஏன்னா 6 to 7:30 யமகண்டம். அதனால் அந்த நேரத்தில் நீங்கள் பொங்கப்பானை கட்டாயமாக வைக்கக்கூடாது. அந்த நேரத்தில் கௌரி பஞ்சாங்கம் படி பார்த்தீங்கன்னா தனம் அப்படின்னு இருந்தாலும் யமகண்ட நேரம் அப்படிங்கிறதுனால நீங்கள் விடியற் காலையிலேயே நீங்கள் பொங்கல் வச்சு கும்பிட்டுடுங்க. அதாவது சூரிய உதயத்துக்கு முன்னாடி கும்பிட்டுடுங்க. இந்த நேரத்தை விட்டுட்டீங்க அப்படின்னா 10:30 மணிலேருந்து 12 மணிக்குள்ளே காலையில் நீங்கள் சாமி கும்பிட்டுடுங்க. பொங்கப்பானை வச்சு சாமி கும்பிட்டுருங்க. நம்ம எல்லாருமே ஏதாவது ஒரு காரணத்துக்காக கடன் வாங்குவோம். அந்த கடனை வாங்குறதுக்கு சில பேர் நகையை அடமானம் வச்சு கடன் வாங்குவாங்க. அப்படி அடமானம் வச்ச நகையை திரும்பி மீட்கவே முடியல, நான் வாங்கினதோடு சரி, ஒரே ஒரு நாள் தான் போட்டு அழகு பார்த்தேன், அதுக்கப்புறம் கொண்டு போய் பேங்க்ல வச்சேன், திருப்பவே முடியல அப்படின்னு எவ்வளோ பேர் கவலைப்படுறாங்க. அது மாதிரி கவலைப்படுறவங்களுக்கு இது மிகச்சிறந்த பரிகாரமாக இருக்கும். சில பேர் என்னன்னா, நாங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், சம்பாதிக்கிற காசு வீண் விரயம் ஆகிட்டே இருக்குது, ஒரு பொட்டு தங்கம் வாங்க முடியலன்னு கவலைப்படுறாங்கல்ல, அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு நகை சேர்வதற்கு வாங்குவதற்கு இந்த பரிகாரம் உதவியாக இருக்கும். இதற்கு தேவைப்படுவது ஒரு குண்டு மஞ்சள் தான். அதோட ஒரு 2 பொருட்கள், வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தேவைப்படும், அவ்வளவுதான். இதை என்ன கிழமை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை தான் செய்யணும். அதனால தான் இந்த பரிகாரத்தை இன்றைய தினம் தை 1ஆம் தேதி வியாழக்கிழமை வருது அப்படிங்கிறதுனால இதை நான் சொல்லியிருக்கேன். ஏன் இதை வியாழக்கிழமை செய்யணும்னு நான் சொன்னேன் அப்படின்னா, வியாழன் அப்படின்னா யாரு? குரு. குரு பகவானை குறிக்கக்கூடியது. குரு பகவானை பொன்னன்னு சொல்லுவாங்க. அதாவது குருவுக்கு உரிய உலோகம் அப்படின்னா தங்கத்தை சொல்வோம். சுக்கிரனுக்குரிய உலோகம்னா வெள்ளியை சொல்வோம். அதனால இந்த தங்க நகை அடமானத்துல இருக்கிறத மீட்கவும் தங்கம் புதுசா சேர்வதற்கும் இந்த வியாழக்கிழமையில குருவுக்கு உகந்த மஞ்சளையும் வைத்து இந்த பரிகாரத்தை நம்ம செய்யறோம்.
இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு ஓரையில் செய்யணும். குரு ஓரைன்னதும் காலையில் 6 to 7, மதியம் 1 to 2 இந்த நேரத்தில் செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா செய்யக்கூடாது. காலையில் 6 to 7 குரு ஓரையாக வந்தாலும் அந்த நேரம் யமகண்ட நேரம் 6 to 7:30. அதனால் கண்டிப்பாக காலையில் இதை செய்யக்கூடாது. மதியம் 1 to 2 செய்யக்கூடாது. அந்த நேரத்தில் கொஞ்ச நேரம் ராவுகாலம் வருது, அப்பையும் நம்ம செய்யக்கூடாது. அப்புறம் எப்போ செய்யறதுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இரவு 8 to 9 வரும் இல்லை குரு ஓரை, அந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதற்கு ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்குங்க. வேற கலர் துணி எடுத்துக்கலாமானா வேற கலர் வேண்டாம், மஞ்சள் துணி தான் வேணும். குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் தான் உகந்தது. பொன் பொருள் சேரணும் அப்படின்னா நம்ம குபேரரை வழிபடணும், மகாலட்சுமியோட அருள் நமக்கு வேணும். இன்றைய தினம் வியாழக்கிழமை இல்லையா, குபேரருக்குரிய நாள். அதனால் இந்த வியாழக்கிழமையில இந்த தை 1ஆம் தேதி நம்ம தங்கம் வாங்குவதற்காக குபேரரையும் குரு பகவானையும் மகாலட்சுமி தாயாரையும் நினச்சி இந்த பரிகாரத்தை நம்ம செய்யணும். இந்த பரிகாரத்தை மாதவிடாய் தீட்டு இருக்கிறப்ப செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா செய்யக்கூடாது. அதே போல் அசைவம் சாப்பிட்டுட்டு செய்யலாமான்னு சில பேர் கேட்பாங்க. அப்படி சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா குளிச்சுட்டு அதற்கு பிறகு நீங்கள் பரிகாரத்தை செய்யலாம். இப்போ எப்படி செய்யறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். முதல்ல ஒரு மஞ்சள் துணியை விரித்து வச்சுக்குங்க. சின்னதாக இருந்தால் கூட போதும். காட்டன் துணி தான் வேணும், பாலிஸ்டர் கலந்துருக்கக்கூடாது அப்படிலாம் இல்லை. எந்த துணி வேணாலும் மஞ்சள் கலரில் இருக்கலாம். அதில் ஒரு குண்டு மஞ்சளை வைங்க. குண்டு மஞ்சள் இல்லை அப்படின்னா விரலி மஞ்சளும் வைக்கலாம். அதனால் எந்த தவறும் கிடையாது. மஞ்சள் அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு உகந்தது. அதில் குண்டு மஞ்சள் தான் சாமிக்கு வேணும், விரலி மஞ்சள் வைக்கக்கூடாது அப்படிலாம் எதுவும் கிடையாது. எந்த மஞ்சள் வேணாலும் நீங்கள் வைக்கலாம். அடுத்து அதில் 5 ரூபாய் காயின். 5 அப்படிங்கிறது குபேரருக்குரிய நம்பர். ஏற்கனவே பல பதிவுகளில் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால் இந்த 5 ரூபாய் காயினை நீங்கள் அந்த குண்டு மஞ்சளோடு சேர்த்து வைக்க வேண்டும். இதனுடன் நம்ம வைக்க வேண்டிய ஒரு பொருள் பச்சைக்கற்பூரம். இந்த பச்சைக்கற்பூரம் அப்படிங்கிறது பெருமாளுக்குரியது, மகாலட்சுமிக்குரியது. இந்த பச்சைக்கற்பூரம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரை வசியம் செய்யக்கூடியது. வசியம் அப்படின்னா சில பேர் தவறாக நினச்சிக்கிறாங்க. வசியம் என்பது தன்னிடம் நிலை நிறுத்தி வைக்கக்கூடிய சக்தி உடையது அப்படின்னு அர்த்தம். தனவசியம், பணவசியம் இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு பொருள் எது அப்படின்னா பச்சைக்கற்பூரம். இந்த பச்சைக்கற்பூரத்தை அதோட சேர்த்து வைக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதோட வைக்க வேண்டிய ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முல்லை முள்ளால் தான் எடுக்கணும் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால் நமக்கு தங்கம் சேரலை அப்படின்னா, நம்ம அடமானம் வச்ச தங்கத்தை நம்ம மீட்கணும் அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு பொட்டு தங்கம் இருந்தால் கூட போதும், அதை இதோட சேர்த்து வைக்கணும்.
காயின் கூட சேர்த்து வைக்கலாம். இல்லை ஒரு மோதிரமோ தோடோ திருகாணியோ எது வேணும்னாலும் அதில் சேர்த்து வைக்கலாம். அந்த மஞ்சள் கலர் துணியை முடிச்சு போட்டு கட்டி அதற்கு பிறகு அதை கையில் வச்சுக்கிட்டு உங்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடிய விளக்கை ஏற்றி வச்சு அந்த தீபச்சுடர் முன்னாடி நீங்கள் கிழக்கு பார்த்து ஒரு தரையில் ஒரு விரிப்பை போட்டு அமர்ந்து அதற்கு பிறகு அந்த முடிச்ச கையில் வச்சுக்கிட்டு உங்களுடைய குல தெய்வத்தை முதல்ல வேண்டிக்கிட்டு அதற்கு பிறகு மகாலட்சுமி தாயாரையும் குரு பகவானையும் குபேர பகவானையும் நினைத்து அந்த முடிச்சில் தங்கம் இருக்கு இல்லையா, இப்போ நம்ம சொல்ல வேண்டிய ஒரு வரி இதை சொல்லி நீங்கள் அந்த முடிச்சை வந்து வைக்கணும். இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்கள் கட்டாயமாக சொல்லணும். அது என்ன, ஏன் எதுக்காக சொல்லணும் அப்படின்னா சொர்ணலட்சுமியோட மந்திரம். இந்த மந்திரம் வந்து செல்வத்தையும் செழிப்பையும் ஈர்க்க பயன்படுத்தப்படுகிறது. ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லி தான் நீங்கள் அதை வைக்கணும். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்வர்ணலக்ஷ்மியை நமக. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்வர்ணலக்ஷ்மியை நமக அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு அதற்கு பிறகு நீங்கள் அதை வந்து பணம் வைக்கக்கூடிய பீரோவில் நகை வைக்கக்கூடிய பெட்டி இருக்கோ அதில் கேஷ்பேக்கில் வைக்கிறீங்களோ அதில் இதை வைங்க. இது மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சதுக்கு பிறகு அப்படியே நீங்கள் அதை விட்டுடுங்க. இன்னும் ஒரு விசேஷமான நாள், சுப முகூர்த்த நாள், பௌர்ணமி, வியாழக்கிழமை சேர்ந்து வரக்கூடிய நாளில் நீங்கள் மறுபடி அதில் இருக்கக்கூடிய பச்சைக்கற்பூரம், காயின் இதெல்லாம் நீங்கள் அப்படியே பயன்படுத்திக்கலாம். 5 ரூபாய் காயின் எல்லாம் பயன்படுத்திக்கலாம். அதில் இருக்கக்கூடிய மஞ்சள் மட்டும் நீங்கள் சரியாக இல்லை அப்படின்னா அதை எடுத்துட்டு மறுபடி நீங்கள் புதுசாக மஞ்சள் வைக்கணும். அந்த மஞ்சளை நீங்கள் பொடி பண்ணி நீங்கள் வந்து பூசிக்கலாம். அது ரொம்ப செல்வ கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய மஞ்சள் தான். அதனால் அதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு புதிய மஞ்சள் நீங்கள் வைங்க. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.